கள் இறக்க தடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி அதாவது கல்லுக்கு ஆதரவா பேசிட்டு இருந்தவங்களும் இன்னைக்கு சீமான் அவர்கள் போராட்டத்துக்கு அப்புறம் வந்து கள் வந்து ஒரு போதைப் பொருள் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது கள் இறக்குவதற்கு தடை என்பது வந்து இது ஏற்கனவே ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருக்குது. இதில் என்ன நம்ம சொல்ல போனால், பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் அங்கே தடை கிடையாது, கள் அனுமதிக்கப்படுது. பாண்டிச்சேரியில் அனுமதிக்கப்படுது, அடுத்தால கர்நாடகாவில் அனு அனுமதிக்கப்படுகிறது, ஆந்திராவில் அனுமதிக்கப்படுகிறது. இது ஏற்கனவே இப்போ நான்லாம் சின்ன பையனாக இருக்கும் காலத்தில் எனக்கு நல்லா தெரியும், கள் இருந்தது. அப்போ எந்த காலகட்டத்தில் வந்து அது வந்து அது கல் நிறுத்துனாங்கன்னாச்சுன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுக்கு பிறகு தான் அந்த கல்லை நிறுத்துனாங்க. அது எதனால் நிறுத்துனாங்கன்னாச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் திமுக ஆட்சிக்கு வந்தது. அதுக்கு அடுத்தாப்புல அறுபத்தி ஒம்போதில் வந்து கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. அந்த அறுபத்தொம்போதுக்கு பிறகு எழுபத்தொன்னுல இருந்து என்ன ஆச்சுன்னாச்சுன்னா, அந்த கள்ளை பூரா நிறுத்திட்டு சாராயங்கள் விற்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. கட்சிக்காரங்க, திமுக காரங்க பூரா க சாராயத்தை விற்றாங்க, தெரு தெருவா பாக்கெட் சாராயம் போட்டு விற்றாங்க. அப்போ சா திமுக காரங்க தான் விற்க விற்க முடியும். அதில் நிறைய வருமானம், அதில் பல கோடி ரூபாய் அந்த அந்த காலகட்டத்திலே பல லட்சம் ரூபாய் வருமானம் ஒவ்வொரு ஏரியாவிலையும். அதனால தான் அவங்க வந்து அப்போ சாராயம் விற்றால் இப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ஒவ்வொரு அவங்க கட்சிக்காரங்க திமுக காரங்க சாராயத்தை விற்றனால தான் அந்த சாராயத்தை பற்றி அருமை கருணாநிதிக்கு தெரியும். அதனால தான் அவங்க வந்து என்ன செய்யணும், இதை வந்து நம்ம சாராய கடையாக தனியாக வந்து இது பண்ணாச்சுன்னா அரசாங்கத்துக்கு வருமானம் வரும், நமக்கும் கம்பெனி இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் அதுக்கு தான் வந்து கல் வந்து இடையூறாக இருந்தது. அவங்களோட சுய லா லாபத்துக்காக தான் அவங்களோட சாராய விற்பனை வந்து அது வந்து இது வந்து கெட்டு போயிடும், சாராய விற்பனைக்கு இடைஞ்சலாக இருக்கும் கல் வந்தா அப்படிங்கிறக்காக தான் அவங்களுடைய சுய லாபத்துக்கான திமுகனுடைய சுய லாபத்துக்காக தான் அந்த கல் வந்து தடை அப்போதே இரு இருந்தது. இதில் இன்னொன்று நம்ம சொல்லணும் என்னென்னா, கல்லுக்கு வந்து தடை இருக்குது தடை இருக்குன்னு சொல்லி நல்லுசாமி அவர்கள், ஐயா நல்லுசாமி அவர்கள் பல காலம் போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இன்றைக்கி சில பேர் சொல்கிறாங்க, கள்ளுக்கடை வந்து தடை இருக்குன்னு தெரியுது இல்லையா, சட்டபூர்வமாக சட்ட ரீதியாக அதை நடவடிக்கை எடுக்கலாம்ல, இவர் பனையேறி கல் இறக்கி தான் இன்றைக்கி வந்து சீமான் வந்து எடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேசுகிறாங்க. ஐயா இருபது வருஷமாக அவர் கத்திக்கிட்டு இருக்காரு, கூவிக்கிட்டு இருக்காரு, எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் உங்களுக்கு காது சவுடாக இருந்துச்சா? அந்த கேட்குறவங்க காதெல்லாம் செவிடா போச்சான்னு நான் கேட்குறேன். அவர் இது இவ்வளவு நாள் அவர் கேட்டுக்கிட்டு இருந்தார்ல, அதெல்லாம் உங்க காது செவிடா போயிட்டா கேட்குறவங்க காதெல்லாம். இன்றைக்கு அவர் பனைமரத்தில் போய் கல் ஏறினதுனால இறக்குறதுனால எல்லாம் பெருசாக பேசிகிட்டு இருக்கான். அதில் நம்ம இதை வந்து ஒரு ஒரு சின்ன இந்த விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும். இப்போ நான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவன். எங்கள் ஏரியாவில் பூராவும் பனைத்தொழில், சிறு வயதுலேருந்தே பனைத்தொழில் வந்து நிறையா இருந்தது. பனைத்தொழில் அப்போ அதில் பனைத்தொழில் ஆச்சுன்னா பனை ஏறவங்க இருப்பாங்க, ஆடு மாடு அதோட சேர்ந்து ஆடு ஆடு வளர்ப்பாங்க, மாடு வளர்ப்பாங்க. அந்த நாலு மாதம் அந்த தொழில் அப்படி போயிடும். பனைத்தொழிலுங்கும்போது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது நாலு வழியாக பனை ஏறலாம், நாலு முறை இருக்குது அது பனை ஏறுறது. இந்த கம்பு கட்டி ஏறுறது, கம்பு கட்டாமல் ஏறுறது, அடுத்தால இன்னொரு இதில் ஏறுறது, இப்படி நாலு முறைகள் இருக்குது. இது சில பேருக்கு தெரியாது. அதாவது சும்மா வந்து காலில் ஒரு தலை நாரணிட்டு ஒரு கால் போட்டு விடுவாங்க ரெண்டுக்கும். ஆமாம், கையில் வந்து எதையுமே இருக்காது, சும்மா தற்செயலாக அப்படியே ஏறுறது, நெஞ்சில் ஒரு தோல் போட்டுருவாங்க. அதுதான் ஆதி காலத்துலேருந்து பனை ஏறுறது அவங்க.
அதுக்கு பிறகு வந்த ஜென்ரேஷன் என்னாச்சுன்னா, அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா, கை இந்த இந்த கம்பு கட்டி கம்பு கட்டி கொஞ்சம் தூரம் கட்டி அதை அதில் மேலே ஏறுவாங்க. அடுத்தால என்ன ஒன்று பெருசாக போட்டு ஒரு சினிமா படத்தில் கூட சிவாஜி கணேசன் படத்தோட காட்டியிருப்பாங்க, நீளமாக போட்டு அப்படியே முதுகில் போட்டு அப்படியே ஏற்றி ஏற்றி அப்படியே கொண்டு போகிறது. இது இது ஒரு முறை. ஆமாம். அடுத்தால என்ன ஒன்று உரி கட்டி ஏறுறது. உரி கட்டி ஏறுனா தென்னை தேங்காயினுடைய நெட்டு இருக்கு இல்லையா, நெட்டி, அந்த தேங்காய் நெட்டியை சுற்றி கட்டியிருப்பாங்க, கட்டி கயிறு வச்சு கட்டியிருப்பாங்க, அதுக்கு மிதிச்சு போகிற மாதிரி ஏணி மாதிரி. இப்படி நாலு வகையாக பனை ஏறலாம். ஆமாம். இது வந்து அவர் கம்பு கட்டி பனை ஏறுறது வந்து ஆதி காலத்துல இருக்குது, அந்த காலம் தொட்டு இருக்குது, எனக்கு நல்லா தெரியும். அதனால் இது வந்து முட்டாள்தனமாக இவன் பேசுகிறான், அவ்வளோ தெரியாத முறை முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்கான், கம்பு கட்டி ஏறுறா அப்படின்னு சொல்கிறான். இப்போ நான் ஒரே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன், இந்த அவர் வந்து கேலியும் கிண்டலும் பண்ணி அவர் இதை விளம்பரத்துக்காண்டி பண்ணுறாரு, அவர் கம்பு கட்டி தான் ஏறுறாருன்னு சொன்னால் அந்த புண்ணியவான சொல்லி நான் வந்து பணம் அவரை வந்து நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து பனை ஏறி காட்டுறான்னு கேட்க சொல்கிறேன். ம், கேளுங்க, அடுத்தாள் கேளுங்க.
அடுத்து கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து சீமானை கைது செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இல்லைன்னா தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் போராட்டம் இருக்கும்.
ம் ம்
இருபத்தி நாலு மணி நேரத்தில் கைது பண்ணலன்னா தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு அறிக்கை.
ம் இதை வந்து சீமான்ட்ட கேட்கக்கூடாது, இந்த கேள்வி சொல்லக்கூடாது. இது க அவருக்கு யாரும் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின்ட்ட போய் அவர் போய் கேட்கணும், அவரை கைது பண்ணுங்கன்னு சொல்லி. ஏன்னா அந்த அதிகாரம் அவருக்கு தான் இருக்கு இப்போ, என்ன அப்படி தானே அவர்கிட்ட சொல்கிறாருல்ல, நீ அவ அங்கே போராட்டம் பண்ண சொல்லுங்க, அங்கே தலைமைச் செயலகத்துக்கு போய் போராட்டம் பண்ண சொல்லுங்க, முதலமைச்சர் அலுவலகத்துக்கு போய் போராட்டம் பண்ண சொல்லுங்க, சட்டமன்றத்துக்கு முன்னால் போய் போராட்டம் பண்ண சொல்லுங்க, இல்லை அவர் முதலமைச்சருடைய வீட்டு முன்னால் போய் அவரை போராட்டம் பண்ண சொல்லுங்க.
இல்லை, அவர் தானே சொல்றாரு.
என்ன தானே? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, கைது பண்ணு கைது பண்ணுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கான், அவரும் கைது பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தாலும் கைது பண்ண மாட்டேங்கிறாரு. இப்போ நான்லாம் என்ன சொல்றேன்னா, சீமானை கைது பண்ணுங்க நான் சொல்றேன், கைது பண்ணுங்க. இப்போ யாருமே சொல்ல மாட்டாங்க, சீமானை வந்து எல்லாரும் நினைப்பாங்க கைது பண்ண வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லி, கைது பண்ணுங்க, பண்ணி பாருங்க முதல்ல. அந்த பண்ணி பார்த்தா அதனுடைய நிலவரம் என்னன்னு உங்களுக்கு புரியுமில்ல, பின் விளைவுகள் என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு, இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா, ஞாபகம் இருக்கா மறந்து போச்சான்னு தெரியாது. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்கட்சிகள்லாம் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. நானும் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டேன். தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக சாத்தான்குளத்தில் நான் அன்றைக்கு கலந்து கொண்டேன். அன்றைக்கு நாங்கள் கைது செய்யப்பட்டவர்கள் நூற்றி எண்பத்தி நான்கு பேர் அன்றைக்கு. அப்போ தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேர் அன்றைக்கு கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் எங்களை மூணு நாளாக சிறை சிறை இல்லாமல் வண்டியிலேயே கொண்டுகிட்டு அலைஞ்சாங்க, பஸ்ஸிலேயே கொண்டுகிட்டு அலைஞ்சாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் தான் கைதானாங்க. ரெண்டு லட்சம் பேருக்கே உன்னால் இடம் கொடுக்க முடியல, கைது பண்ணவங்களுக்கு இடம் கொடுக்க முடியலாம். நாளைக்கு சீமான் கைது செய்யப்பட்டால் பத்து லட்சம் பேர் பதினஞ்சு லட்சம் பேர் தானாக வந்து கைதாவாங்க. இடம் வச்சிருக்கியா நீ முதல்ல? அவங்களுக்கு சாப்பாடு போட்டு விட முடியுமா? ஆ, துப்புரவு தொழிலாளர் வச்சிருக்கியா நீ முதல்ல? அங்கே என்ன செய்வாங்க தெரியுமா ஜெயிலுக்குள்ள போய்? அதெல்லாம் தெரியுமில்ல. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதான் செய்வாங்க. இவனும் அதெல்லாம் சொல்லுவாங்க சும்மா எல்லாரும். நாங்களும் கைது பண்ணி பாருன்னு சொல்கிறோம். கைது பண்ணு, தாராளமாக கைது பண்ணு. நீ கைது பண்ணிட்டு விடையே வேண்டாம் வச்சுக்கியா, நீ ஜெயிலே வச்சுக்க. தேர்தல் வார வரைக்கும் நீ ஜெயிலே வச்சுக்கிடுங்க. நாங்கள் வேணும் திமுக நிறைய பேர் ஆசைப்படுறான், அப்படியே வச்சுக்கிடுங்க. உள்ளே இருந்துக்கிட்டே ஜெயிப்பார்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிப்பார். அவர் வரணுங்கிற அவசியமே இல்லை, உள்ளே இருந்துக்கிட்டே ஜெயிப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தெரியுமா என்ன தெரியல, இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக காரனுக்கு தெரியுமான்னு தெரியல, ஜனதா கட்சி உருவானது எங்கே தெரியுமா? சிறைச்சாலையிலே, டெல்லியிலே, திகார் ஜெயிலே. இந்திரா காந்தி அம்மையார் மிஷா சட்ட கொடுமையிலே அத்தனை பேர்களும் கைது செய்து அங்கே ஒரே ஜெயிலில் கொண்டு அடைச்சாங்க. எங்கள் டெல்லியில் திகார் ஜெயிலே. அங்கே தான் எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு மிகப்பெரிய இந்திரா காந்தி அம்மையாருக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஒரு ஜனநாயகமான ஒரு கட்சியை உருவாக்கினால் ஜனதா கட்சி என்று. அதில் கிட்டத்தட்ட மொரார்ஜி தேசாய் அவர்கள் மறுபடியும் நிறைய பேர் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கைது பண்ணாங்க. உள்ளே இருந்தே ஜெயிச்சாங்க. உள்ளே இருந்து வெற்றி பெற்றவர்கள் நாற்பத்தி மூன்று பேர் பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதே நிலைமை தமிழ்நாட்டுக்கு வரும். பரவாயில்ல, நீங்கள் வைங்க, தாராளமாக வைங்க. இப்போ சீமான் வெளியே இருந்தாலும் சரி உள்ளாலும் சரி, நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போகிறது இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஆனால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஜெயிப்பார். நீ ஒரு தொகுதி கூட வர முடியாது. வேணா சேலஞ்சுக்கு சொல்கிறேன், நீ வேணா நடத்திப்பார், கைது பண்ணிப்பார்.
தமிழ் நடத்தப்படணும், சமஸ்கிருதத்தில் நடத்தப்படணும் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம்.
ஆமாம்,
அது என்னமோ என்னமோ வேணா வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி.
அதாவது நான் என்ன சொல்லேன்னா, சமஸ்கிருதத்தில் நடத்தக்கூடாது, தமிழில் மட்டும்தான் தமிழ் கடவுளுக்கு தமிழர்கள் வணங்கக்கூடிய கடவுள் முருக கடவுளுக்கு தமிழில் தான் குடமுழுக்கு செய்ய வேண்டும், அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர் கேள்வி. அதான கோரிக்கை. அதுக்கு தான் அந்த போராட்டமே நடந்தது. அப்போ அரசு அறிவித்ததாக தானே சொன்னாங்க, சீமானுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, தமிழில் குடம் குடமுழுக்கு செய்யப்படும் அப்படின்ட்டு. அப்போ என்னென்ன திடீர்னு பல்ட்டி அடிச்சாச்சுன்னா அது என்ன காரணம்? அதான் ஏற்கனவே அவங்க வந்து சொன்னதை செய்ய மாட்டாங்க. திமுக வந்து அவ்வளோ போய் தான் பேசுவாங்க. இப்போ இவர் வந்து நம்ம அறநிலைத்துறை அம அறநிலையத்துறை அமைச்சர் வந்து ஏற்கனவே திமுக கிடையாது, அவர் ஏற்கனவே அண்ணா திமுக கட்சியிலேருந்து வந்தவர் தான். அதாவது அவங்க எப்படின்னா, அந்த கட்சி ஆளுங்கட்சியாக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்போது இங்கே வருவாங்க, இங்கேருந்து இங்கே தோல்வியாக போகுது என்ன இப்போ பாருங்க, அவ்வளோ குதிச்சு அங்கே போயிடுவான். இப்படி தான் போயிட்டு மாறி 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 நாற்பத்தஞ்சு வருஷமாக இதே தான் நடந்துட்டு இருக்கு. இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க.